Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான தார் சாலை ரோட்லேயே எவ்வளோ 5 ஏக்கர் 80 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து பஞ்சாயத்து ரோடு பேசுகிற இடம் கேட்டிருக்கீங்க. அருமையான சைட்டுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 ஏக்கர் 80 சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 20 சென்ட் பட்டா நிலம், 4 ஏக்கர் 60 சென்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தரிசு நிலம் இருக்குங்க. அருமையான லேண்டு, 2 கிணறு Free EB service வசதி உடனே அமைஞ்சிருக்கு. பார்த்தோம்னா ஒரு 5 நிமிஷம் வீடியோ இருக்குங்க. வீடியோ வந்து ஃபார்வேர்டு பண்ணாத பாருங்கள். அப்போ தான் தோட்டத்தில் முழுமையாக என்னென்ன இருக்குன்னு சொல்லி எல்லாமே காட்டியிருப்பேன். பாருங்கள், இடத்த இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், நல்ல ஒரு இடம், அருமையான லேண்டு. ஏன்னா பாருங்கள், இது வந்து இந்த தோட்டத்தில் உள்ள மொதல் கிணறுங்க. கிணத்துல பாருங்கள் தண்ணி இருக்குது. கிணறுல வந்து ரொம்ப ஆழமெல்லாம் கிடையாது. இதெல்லாம் தான் ஒரு 40 விட்டு ஒரு 50 அடி ஆழம் தாங்க இருக்கும். அதனால் வந்து இருக்குது. இப்போ இதுக்கு போதுமான அளவுக்கு தண்ணி இருக்குங்க. இதில் போர்லாம் எதுவும் கிடையாது. நம்ம இடமெல்லாம் பிடிச்சிருந்து வாங்கிட்டாங்க. நம்ம போர் மட்டும் நல்ல ஒரு போரை பார்த்துங்க. ஏன்னா 2 சர்வீஸ் 2 கிணறு இருக்கிறதுனாலங்க நம்ம போரை மட்டும் நல்ல போரை போடலாம். இந்த தோட்டத்துக்கெல்லாம் வயசாகிடுச்சுங்க. ஓரளவுக்கு பார்த்துக்கிற அளவுக்கு உங்களுக்கு உடம்புல போய் தெம்பில்லை. அதனால் வந்து இடம் வந்து சேல் பண்ணிவிட்டு கொஞ்சம் வெளியில் போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அதேமாதிரி ரேட்டுன்னு வந்து பார்த்திங்களாவே மொத்த விலையை வந்துங்க 1.5 கோடி ரூபா ஃபைனலாக சொல்லியிருக்காங்க. ஆனால் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த 1 ஏக்கர் 20 சென்ட் பட்டா லேண்டுக்கு மட்டும்தான் காசுங்க. மீதி வந்து 4 ஏக்கர் 60 சென்ட்டுக்கு காசு கிடையாது. அதேமாதிரி வந்து பார்த்தோம்னா இது வந்து இவங்க அனுபவ பட்டான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதில் இருக்குங்க. 4 ஏக்கர் 60 சென்ட்டுமே 60 வருஷத்துக்கு வந்து கந்தாயுத ரசீது கட்டி 60 வருஷத்துக்கான உண்டான பில் வச்சுருக்காங்களாம். கையில் இருக்குங்களாம். அவர்கிட்ட கந்தாயுத ரசீது வச்சுருக்காங்க. இடம் பாருங்கள், ரோட் பேஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 500 to 600 அடி ரோடு பேஸ் வருங்க. இதில் ஒரே மைனஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த எஜ்டி லைன் வந்துங்க இந்த அனுபவப்பட்டவோட 4 ஏக்கர் சொன்ன அதில் வந்து கிராஸ் ஆகுதுங்க, இடையில கிராஸ் ஆகுது. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. பட்டா லேண்ட்லலாம் எதுவும் கிராஸ் ஆகலை. ஏன்னா நமக்கு பட்டா லேண்டுக்கு மட்டும் தான் இடம் கொடுக்குறோங்க, அமௌண்ட்டு கொடுக்குறோம். இடம் சூப்பரான லேண்டு. ஏன்னா தார் ரோடு பஸ் 600 அடி ரோடு பஸ்ஸு. இது வந்து தோட்டத்தில் உள்ள இரண்டாவது கிணறுங்க. இது வந்து கொஞ்சம் மேங்கிணறு தான். இதில் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதில் தண்ணி இருக்குங்க. அதான் சொல்கிறேனே, இதில் வந்து போர் போட்டுட்டுமா போதும். நம்ம இடம் பிடிச்சிட்டு வந்து வாங்கிட்டாங்க. அருமையான. அதே மாதிரி மண் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம்மண் தாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 2 கிணறு 2 Free EB service வசதி உடனே அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா காப்பியில் உள்ள தென்னை மரங்களும் ஒரு 60 தென்னை மரங்கள் இருக்குங்க. பெரிய தென்னை மரம், மரமெல்லாம் ஃபுல்லாக நல்லா காப்பு. அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 வருடம் 3 வருடம் மதிப்புள்ள மாதிரி தென்னை மரம் பார்த்திங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 80 மரத்துக்கு மேலே இருக்குங்க. அதில் முன்னாடி இருக்குது. காக்கட்டான் பூச்செடி வச்சுருக்காங்க, எலுமிச்சை மரங்கள் இருக்குது, எல்லாமே இருக்கும் பாருங்கள். வீடியோ ஃபுல்லுமே காட்டியிருப்பேன் பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து அருமையான பண்ணை மெத்த வீடு ஒன்று இருக்குங்க தோட்டத்துலேயே. இந்த ஓட்டு வீடெலாம் பக்கத்தில் உள்ள லேண்டில் இருக்குது. ரோட்டுக்கு லெஃப்ட்டில் இருக்குங்க. இவங்க ரோட்டுக்கு ரைட்டில் இருக்குங்க. அப்புறம் பைக்கு போகுதுங்களா, அதெல்லாம் தார் சாலை. அதேமாதிரி எக்ஸாக்டாக இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் வாழப்பாடி விட்டு வாழப்பாடிலேருந்து மங்களபுரம் போகிற ரூட்லேயே அமைஞ்சிருக்குங்க. இடம் நல்லாயிருக்கும் பாருங்கள்.
ஏன்னா மங்களபுரம் நல்லா பிஸியான ஊர் தான். அந்த ரோட்டில் போகிற வழியிலே இருக்குங்க இந்த இடம். ஸோ நம்ம இடத்த வீடியோ பார்த்துட்டு உடனே ஒவ்வொரு ஊரை கம்பல்சரி வந்து கேட்க வேணாம். இடம் நல்ல இடம். ஏன்னா பாருங்கள், ஏன்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 5 ஏக்கர் 80 சென்ட் இருக்குது. ஏன்னா ரேட்டுன்னு வந்து பார்த்தோன்னா 1.5 கோடி ரூபா வந்து ஃபைனலாகவே சொல்லியிருக்காருங்க. வாங்க நேரில் உட்காந்து பார்ப்போம். இடம் பிடிச்சிருந்தா நேரில் உட்காந்து முடிஞ்ச அளவுக்கு பேசி பார்ப்போம். கூடிய சீக்கிரம் முடிஞ்சிடும். ஏன்னா அருமையான சைட்டுங்க. ஏன்னா அந்த தோட்டத்தை ரெடி பண்ணி இப்போ இந்த தோட்டத்தில் உள்ள பண்ணை வீடுங்க. அது அருமையான மெத்த வீடு, நல்ல பெரிய மெத்த வீடாகவே இருக்குங்க. இடமெல்லாம் பாருங்கள், நீட்டாக பாருங்கள். இதெல்லாம் ஆட்டு பண்ணைக்கு மாட்டு பண்ணைகளுக்கு அருமையான லேண்டுங்க. மாட்டு பண்ணையெல்லாம் வச்சோம்னா சூப்பராக நல்லா செட்டு போட்டுங்க அருமையாக தோட்டத்தை ரெடி பண்ணி எல்லாம் மாட்டு பண்ணை வச்சுக்கலாம். இடமெல்லாம் பாருங்கள், அவ்வளோ தெளிவாக ரெடி பண்ணி வச்சுருக்காரு பாருங்கள். அதேமாதிரி குபேரமலை உயர்ந்த மாதிரி இருக்கும், சனிமலை தாழ்ந்த மாதிரி இருக்குங்க. அருமையானது. அதேமாதிரி பார்த்தா நிறைய பேர் வந்து குபேர சைடில் வந்து எனக்கு மலை மாதிரி இருந்தால் பரவாயில்ல, ஹைட்டாக வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி இது மேற்கு சைடு வந்து பார்த்தா உங்களுக்கு மலை இருக்கும், ஒரு சின்ன மலை இருக்குங்க. நல்லா இருக்கும் இடம், அருமையான லேண்டுங்க. ஏன்னா இந்த மாதிரி லேண்டெல்லாம் வந்து நம்ம கிடைக்கும் போதே நம்ம வாங்கி பயன்படுத்தி கொள்ளணும். ஏன்னா இன்றைக்கி இந்த ஏரியாவில் வந்து தார் சாலை எடுத்துக்கிட்டிங்களா கிட்டத்தட்ட பார்த்தோமா ஒரு ஏக்கரெல்லாம் இன்றைக்கி வந்து பார்த்தா 80 லட்ச ரூபா 90 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்குதுங்க பஞ்சாயத்து ரோட்லேயே. ஏன்னா இதெல்லாம் பார்த்தோமா 5 ஏக்கர் 80 சென்ட் இருக்குங்க. எலுமிச்சை மரம் பாருங்களேன், ஒரு 10-15 எலுமிச்சை மரங்கள் இருக்குது தோட்டத்துலேயே. அது முன்னாடி இங்கே ஒரு தண்ணி தொட்டி இருக்குங்க. இடம் அருமையான லேண்டுங்க. ஏன்னா இந்த மாதிரி இடமெல்லாம் வந்து பார்த்தோம்னா ரேட்டு நார்மலான ரேட்டு தான், ஒன்றும் பெரிய ரேட்டில் அவர் சொல்லலைங்க. ஏன்னா 60 வருஷத்துக்கு வந்து பார்த்தோம்னா கந்தாசிரி ரசீது போட்டு வச்சுருக்காங்க. அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எதை பண்ணிகிட்டு இருந்தால் ஆஃபீஸில் ஏதோ சொல்லி சொல்லி நம்ம ஏதாவது அதை பட்டா வாங்க முடிஞ்சதுன்னா அருமையான சைட்டு தாங்க. ஏன்னா 60 வருஷம் பணம் கட்டியிருக்காரு இல்லைங்களா. இதெல்லாம் ரோடு பேச பாருங்கள், ரோடு பேசலாம் காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்க தார் சாலை. அதே மாதிரி இதில் எனி டைம் வண்டி வாகனம் இந்த ரோட்டில் வந்து போயிட்டு வந்துகிட்டே இருக்கும். அதனால் நமக்கு பயமெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. சூப்பரான லேண்டுங்க. வீடு நல்லா பெரிய வீடுங்க. நம்ம வாங்கிட்டு இடம் பிடிச்சதுன்னா சும்மா கலர் வாஷ் பண்ணிவிட்டு சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thanks friends.